வணக்கம். ஆந்திர பிரதேசம் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் உள்ள ஒரு வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலில் வந்து ஏகாதசியை முன்னிட்டு சாமி தரிசனம் பண்ண போயிருந்தவங்க வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி இது வரைக்கும் ஒரு 12 பேர்கிட்ட உயிரிழந்து விட்டாங்கன்ட்டு தகவல் வந்திருக்குது. இதை பற்றி அந்த மாநிலத்து ஆளுநர் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு. அப்புறம் வந்து அந்த மாநிலத்து ஆந்திர பிரதேச மாநிலத்து முதலமைச்சர் வந்து இதுக்குண்டான நடவடிக்கை ரொம்ப வேகமாட்டு செய்யுங்கன்ட்டு அவர் காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்கிறாரு. அப்புறம் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த துயர சம்பவத்துக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு. பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து இறந்தவங்களுக்கு 2 லட்ச ரூபாயும் காயமடைஞ்சவங்களுக்கு 50,000 ரூபாயும் அவர் வந்து கொடுக்கறதுக்கு உத்தரவு போட்டிருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து இப்போ சமீப காலமாட்டு தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்குது. முன்னாடி பார்த்துருப்போம், புஷ்பா 2 படத்தை ரிலீஸ் அன்னைக்கு அந்த தேட்டரில் வந்து ஒரு சம்பவம் நடந்தது, இறந்து போன சம்பவம், அதில் ஒரு பிரச்சனை ஆச்சு. அதுக்கு பிறகு ஐபிஎல்ல வந்து 18 வருஷம் கழித்து ஆர்சிபி வந்து கப்பு வின் பண்ணாங்கன்ட்டு அது அந்த செலப்ரேஷன் பண்ணதுக்காக அவங்க ஒரு கூட்டம் போட்டு வச்சுருந்தாங்க பெங்களூரில். அப்போவும் இந்த மாதிரி நிறைய உயிர் பலிகள் நடந்துச்சு. இப்போ தற்சமயமாட்டு நம்ம தவெக கட்சி தலைவர் விஜய் வந்து அவருடைய பிரச்சாரத்தில் வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி இதே போல் 41 பேர் இறந்து போனாங்க. இந்த மாதிரி இப்போது ஆந்திராவில் இப்போ வந்து இது வரைக்கும் 12 பேர் இறந்துருக்கதாட்டு தகவல் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி உயிரிழப்புகள் வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழப்பது வந்து ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய விஷயமாக தான் இருக்குது. இந்த மாதிரி கூட்டங்கள் இருக்க இடங்கள்ல குழந்தைகளை கூட்டிட்டு பெண்களை கூட்டிட்டு இந்த மாதிரி ரொம்ப கூட்டங்கள் இருந்துன்னா அங்கேருந்து ஒதுங்கிருங்க. ரொம்ப பொறுமையாக பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சாமியை வந்து பொறுமையாக பார்த்துக்கலாம். நான் அந்த சாமி அந்த சாமின்னு சொல்லல, நம்ம உயிர் தான் நமக்கு முக்கியம். நம்ம உயிர், சொந்தங்கள், நம்ம கூட உள்ள பிள்ளைகள், அண்ணன், தம்பி, அக்கா, அம்மா, எல்லோரும் வந்திருப்பாங்க கூட. அவங்க வந்து இந்த மாதிரி மொத்தமாக போயிட்டு அவங்கள வந்து நம்ம ஒரு சாமி தரிசனம் பண்ண போயிருக்கும்போது இந்த மாதிரி கேளிக்கை கூத்தாடிகளுக்கு பின்னாடி போயிட்டு அந்த மாதிரி நம்ம உயிர் அவசியம் இல்லாமல் விடும்போது அது வந்து நம்ம குடும்பம் வந்து இல்லாமல் போயிடுற மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுது. அந்த மாதிரி அதனால் இந்த மாதிரி கூட்டங்கள் அதிகமாக இருக்குது, கூட்டங்கள் அதிகமாக இருந்துனாக்கி நம்ம வந்து அதை வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் விலகி இருங்க. ஏன்னா அதையும் முண்டிட்டு போயிட்டு நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், வச்சே ஆகணும் அப்படின்னாக்கி இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. பார்த்துக்கலாம், பொறுமையாக பார்த்துக்கலாம். எதுவுமே எங்கேயும் போகாது, அங்கே தான் இருக்கும். அதனால் தயவு செய்து கூட்டங்கள் அதிகமாக இருந்துனாக்கி அதை கொஞ்சம் நீங்கள் தவிர்த்து விலகி இருந்து பொறுமையாக பின்னாடி பின்னாட்களில் வந்து பார்த்துக்கிடலாம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.